பாக்கியம் தடுக்குது தோஷமா? உங்கள் ஜாதக ரகசியம் இதுதான். நிறைய பேரு இப்படித்தான் கேட்கிறாங்க. என்னங்க, நான் நல்லது பண்ணுறேனே, ஆனா எதுவும் வேலை ஆகறதில்ல. பண வரவு வந்து தங்கி போகுது. கல்யாணம் தாமதம். எதுவும் சரியா நடக்கல்ல. அந்த பாக்கியத்தை தடுக்குது தோஷமா? அது சாத்தியமே இருக்கு. ஏனெனில் சில தோஷங்கள் நேரடியா நம் பாக்கியம், லக்ஷ்மி கடாட்சி, மன அமைதி ஆகியவற்றை தாக்கும். ஜாதக ரகசியம் பாக்கியத்தை தடுக்கக்கூடிய முக்கிய மூன்று தோஷங்கள். ஒன்று, சனி தோஷம் பாக்கியத்தை தாமதப்படுத்தும். சனி வலுவாக இருந்தால் எதுவும் சீக்கிரம் நடக்காது. உழைக்க வேண்டியிருக்கும், ஆனால் பரிசு நெறி மிக நேரத்தில் வரும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று எள்ளை தீபம், ஓம் சனேஸ்வராய நம ஜபம், சனீஸ்வர ஹோமம். இரண்டு, ராகு தோஷம் பாக்கியத்துக்கு தடுப்பு திசை மாறும் செயல். ராகு வலிமை தங்கிய நிலையில் நம்முடைய ஞான சக்தி தடுமாறும். இதுதான் சரி ன்னு நினைச்சதுதான் பாதிக்கும். பரிகாரம்: ராகு காலத்தில் ஸ்தோத்திரம், திருநாகேஸ்வரம் ராகு தரிசனம், ராகு பீஜ மந்திரம் ஜபம். மூன்று, செவ்வாய் தோஷம் வீட்டில் சக்தி நிறைவு குறைவு. குடும்ப பாக்கியம், மனைவி கணவரின் ஆதரவு தடைப்படும். செவ்வாய் தாக்கத்தில் கோபம், வெறுப்பு, எரிச்சல் அதிகம். பரிகாரம்: முருகன் கோயிலில் கந்த சஷ்டி கவசம், செவ்வாய் ஹோமம். கும்ப விவாகம் திருமண தோஷம் இருந்தால். இதுதான் உங்கள் ஜாதக ரகசியம். தோஷம் இருக்குதுன்னு நினைச்சாலே கஷ்டம் இல்ல. அதை புரிஞ்சிக்கிறதுக்காதான் ஜோதிடம் இருக்கு. அதுக்கான தீர்வுகளும் இருக்கு. உங்களுக்கேற்ப பாக்கிய பாவம் ஒன்பதாம் வீடு, லக்னம், சந்திரன் நிலை பார்க்கணும்.